ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் பதினைந்து. அபிமன்யு கூறியதை கேட்ட ஜீவாவிற்கு பெரும் கோபம் வந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டும் சூழலில் அவன் தற்பொழுது இல்லையே. எப்படியாவது மீராவை தன்னுடன் அழைத்து செல்ல வேண்டும். எனவே அமைதி காத்தான், வேறு வழி இல்லாமல். ஜீவா, சார் ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு தடவை மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் என்று மன்றாடினான். அதற்கு சலிப்பாக தன் முகத்தை திருப்பிய அபிமன்யு, ச்ச, ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா? ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க? எனக்கு டைம் இல்லை, you may go now என்று சிடுசிடுத்தான். அபிமன்யுவின் நடவடிக்கையில் ஜீவாவிற்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது. என்ன இவன், நாம் இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கோம், நம்ம சொன்னது ஒரு விஷயமே இல்லை என்ற மாதிரி நடந்துக்கிறானே என்று மனதிற்குள் அவனை திட்டிக்கொண்டு வெளியே, ப்ளீஸ் சார், மீரா மேடம் வந்தாதான் தாத்தாவை காப்பாற்ற முடியும், இந்த ஒரு தடவை மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இனிமே உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன் என்று கெஞ்சினான். Hey, stop it this nonsense, நானும் போனா போகுதுன்னு பொறுமையாக சொல்லலாம்னு பார்க்கறேன், ஆனால் நீ விடமாட்ட போல இருக்கே என்று கத்தியவன் கோபமாக ஜீவாவை பார்த்து, get out from my sight என்று கூறினான். அதற்கு மேல் ஜீவாவால் பொறுக்க முடியவில்லை. பெற்ற தந்தை தன் மகளை காண துடிக்கிறார், இடையில் தடுப்பதற்கு இவர்கள் எல்லாம் யார் என்று பெரும் கோபம் எழுந்தது. வேகமாக நாற்காலியில் இருந்து எழுந்தவன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? அவர் பெத்த பொண்ண கடைசி நிமிஷத்தில் அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறார், அதை தடுக்க நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இனி உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் போய் மீரா மேடமை பார்த்து அவங்கக்கிட்டேயே நேரடியாக பேசிக்கிறேன் என்று கூறி வெளியேற சென்றான். இவன் கூறியதை கேட்ட அபிமன்யுவிற்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்தது. இதுவரை இவன் கூறுவதை மட்டுமே அனைவரும் கேட்டு செய்வார்கள். யாரும் இவனை எதிர்த்து பேச மாட்டார்கள். அனைவரிடமும் தன் அதிகாரத்தின் மூலமே தான் நினைத்ததை நிறைவேற்றுபவனுக்கு இப்பொழுது ஜீவா இவனை எதிர்த்து பேசியதும் கோபம் தாறுமாறாக வந்தது. அவன் என்ன காரணம் கூறியிருந்தாலும் மீரா அங்கு செல்ல அபிமன்யு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டான். ஆனால் மீராவிடமே அனைத்தையும் நேரடியாக கூறப்போகிறேன் என்று அவன் கூறிய வார்த்தைகள்தான் அபிமன்யுவை லேசாக அசைத்து பார்த்தது. வெயிட் you idiot என்று கத்திக்கொண்டு நாற்காலியை தள்ளிவிட்டு எழுந்து நின்றான் அபிமன்யு. இவனின் கத்தல் காதில் விழுந்தும் அலட்டி கொள்ளாமல் அசால்ட்டாக திரும்பி என்ன என்னும் விதமாக தோள்களை குலுக்கினான் ஜீவா அபிமன்யுவை பார்த்து. ஜீவாவின் இத்தகைய செயல் அபிமன்யுவிற்கு கோபத்தை கிளப்பியது. யாரும் அவனிடம் இப்படி மரியாதை குறைவாக அவ்வளவு எளிதில் நடந்துவிட முடியாது. இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள்பவனை யாரால் மரியாதை குறைவாக நடத்திவிட முடியும்?
தன்னை திரும்பி பார்த்து தோள்களை குலுக்கியவனை எரிச்சலுடன் பார்த்த அபிமன்யு, இங்க வா என்று அழைத்தான். அதற்கு ஜீவா, எதுவா இருந்தாலும் அங்கிருந்தே சொல்லுங்க, எனக்கு டைம் இல்லை, நான் போய் மீரா மேடமை மீட் பண்ணணும் என்று கூறினான். ச்ச என்று சலித்து கொண்ட அபி, சரி இப்போ உனக்கு என்ன வேணும் என்று கேட்டான் ஜீவாவை பார்த்து. ஜீவா, ஏன் எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு நேரம் நான் சொன்னதை கவனிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க? I need to meet Missus Meera Mahendran. No way, Meera madam இப்போ ஊரில் இல்லை, அவங்க வெக்கேஷனுக்காக அப்ராட் போயிருக்காங்க என்று பற்களுக்கு இடையில் வார்த்தைகளை துப்பினான் Abhimanyu. Super sir, the great Abhimanyu சாருக்கு பொய் சொல்கிறது ரொம்ப ஈஸி போல இருக்கே. எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் அபிமன்யு, என்னை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? I am not a kid. நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு. நான் வரும்போது மீரா மேடம் எங்கே இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். I know she is in Chennai now என்று கூறிவிட்டு தன் கைகளை கட்டிக்கொண்டு அபிமன்யுவின் முன்பு நிமிர்ந்து நின்றான் ஜீவா. கடுப்பாகிய அபிமன்யு, வெளியில் வெயிட் பண்ணு கூப்பிடுறேன் என்று கூறி அவனை வெளியே அனுப்பினான். என்கிட்டயே ஆட்டிடியூட் காட்டுறான் இடியட் என்று திட்டிவிட்டு இவனை என்ன சொல்லி இங்கிருந்து அனுப்புவது என்று யோசித்த அபிமன்யு அவன் என்ன சொன்னாலும் இங்கிருந்து செல்ல மாட்டான் என்று புரிந்தது. பிறகு தன் மனதில் ஒரு யோசனையோடு அரை மணி நேரம் கழித்து மீண்டும் ஜீவாவை அறைக்குள் அழைத்தான். அபி ஜீவா உள்ளே நுழைந்ததும் சிட் என்று இருக்கையை கை காட்டினான். ஜீவா அமைதியாக அவன் காட்டிய இருக்கையில் அமர்ந்தான். ஓகே, நீ சொல்றதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். இப்போ உனக்கு உன் தாத்தாவை பார்க்க மீரா வரணும், அவ்வளவுதானே என்று கேள்வியாக கேட்டான் அபிமன்யு. அதற்கு ஜீவா என்ன கூறப்போகிறான் என்ற யோசனையுடனே ஆமாம் என்னும் விதமாக தலையசைத்தான் அபிமன்யுவை பார்த்து. உடனே அபிமன்யு, சரி மீரா உன் தாத்தாவை பார்க்க நான் ஏற்பாடு பண்றேன், பட் ஒன் கண்டிஷன் என்று பீடிகை போட்டான். ஜீவா எதிர்பார்த்ததுதான். என்ன என்று கேட்டான் ஜீவா. நானும் மீரா கூட வருவேன் என்று கூறினான் அபிமன்யு. ஓகே, நோ ப்ராப்ளம், வாங்க என்று ஜீவா கூறினான். I am not asking you permission என்று பல்லை கடித்தான் அபிமன்யு. அபிமன்யுவை ஜீவாவினால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இவன் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறான்? இவன் குணமே இதுதானா அல்லது வேண்டுமென்றே பண்ணுகிறானா என்று ஒரு மாதிரி பார்த்தான் அபிமன்யுவை. அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அபிமன்யு, லுக், மீரா கூட நானும் வருவேன், அதுக்கு எனக்கு யாருடைய பர்மிஷனும் தேவையில்லை. பட் மீரா கிட்ட நீங்க யாரும் எந்த உண்மையையும் சொல்லக்கூடாது என்று கூறினான் ஜீவாவை பார்த்து. இவன் பதிலில் குழப்பமடைந்த ஜீவா, என்ன சொல்றீங்க?
என்று கேள்வியாக பார்த்தான் அபிமன்யுவை. எஸ், அங்கே மீரா வந்ததும் பெத்தவங்க பாசத்தை காட்டுறேன், அண்ணன் பாசத்தை காட்டுறேன்னு எந்த ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அங்கே நடக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் அவங்க கூட உங்கள் ஊருக்கு வரேன் என்று கூறினான். நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அபிமன்யு. இத்தனை வருஷம் கழிச்சு பெத்தவங்க அவங்க பிள்ளையை பார்க்கும்போது எப்படி பாசம் காட்டாமல் ஓரமாக யாரோ மாதிரி நிற்க முடியும் என்று கேட்டான் Jeeva. I don't need your explanations. நான் சொன்ன கண்டிஷனுக்கு ஓகேனா மீரா அங்கே வருவாங்க, இல்லைனா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு நீங்கள் போகலாம் என்று கராராக கூறினான் அபி. இவன் கூறுவதை கேட்டு ஜீவாவிற்கு கோபம் வந்தாலும் எப்படியாவது மீரா தாத்தாவை பார்க்க வைத்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவனின் கோபத்தை வெளிக்காட்ட விடாமல் தடுத்தது. சரி, நீங்க சொல்ற மாதிரியே ஒத்துக்கிறேன். யாரும் மீரா கிட்ட பழைய விஷயத்தை பத்தி பேச மாட்டாங்க என்று உறுதி அளித்தான் ஜீவா. நீ சொல்றதை நான் எப்படி நம்புறது? இப்போ மீரா வருவதற்காக என்கிட்ட இப்படி சொல்லிட்டு அங்க போனதும் உங்க இஷ்டத்துக்கு எல்லா உண்மையும் சொல்லிட்டா என்று கேள்வியாக பார்த்தான் ஜீவாவை அபி. ஜீவா, அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். சொன்ன வார்த்தையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன் என்று கூறினான். அப்போ ஓகே என்று கூறி நெட்டி முறித்த அபிமன்யு, நீ கிளம்பி போ, நைட்டுக்குள்ளே நான் மீராவோட உங்கள் ஊரில் இருப்பேன். பட் மீராவுக்கு வள்ளியோட அக்கா மரகதம், அவங்களோட வீட்டுக்காரர் வேலுச்சாமி அப்படின்னு தான் நான் அறிமுகப்படுத்துவேன். ரொம்ப நாளாக ஏதோ மனஸ்தாபத்தால் பிரிஞ்சு இருந்த குடும்பம் இப்போ வேலுச்சாமிக்கு சீரியஸாக இருக்குது என்பதால் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். உங்கள் ஃபேமிலியில் எல்லார்கிட்டையும் இந்த ஸ்டோரியை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. ஏதாவது மாற்றி சொன்னாங்கன்னா உங்கள் யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். என்னை பற்றி விசாரிச்சுட்டு தானே வந்திருப்ப, உனக்கு என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன் என்று கூறி திமிராக பார்த்தான் ஜீவாவை. எங்களுக்கு மீரா மேடம் ஒரு தடவை தாத்தாவை பார்த்தாலே போதும், வேற எந்த ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. போன உறவை திரும்பவும் புதுப்பிச்சுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படலை. தாத்தாவோட ஆசைக்காக தான் நான் மீரா மேடமை கூப்பிட்டுட்டு போக வந்தேன். அவங்க ஒரு தடவை வந்துட்டு போனாலே போதும் என்று கூறி நான் வரேன் என்று வெளியேறிவிட்டான் ஜீவா. வெளியே வந்த ஜீவாவிற்கு இவன் ஏன் இப்படி இருக்கான், என்ன மனுஷன் இவன், இவனுக்கு போய் கயல்விழியை கட்டி கொடுக்கலாம்னு தாத்தா யோசிச்சாரே, நல்ல வேளை கயல்விழியோட வாழ்க்கை தப்பிச்சிடுச்சு. அப்படி ஏதாவது நடந்திருந்தா பாவம் கயல்விழியோட வாழ்க்கையே இவன்கிட்ட மாட்டி நாசமா போயிருக்கும் என்று எண்ணினான் ஜீவா. ஆம், இவன்தான் மீராவின் மூத்த மகன் அபி என்னும் அபிமன்யு மகேந்திரன். அபி மீராவை அழைத்து கொண்டு தாத்தாவை பார்க்க செல்வானா? பிரிந்த குடும்பம் ஒன்று சேருமா? செல்லும் இடத்தில் அங்கு என்ன நடக்கும்? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.